பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மா யுசன்னு லகுல் உது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எதுக்கெல்லாம் ஒழு செய்கிறது முஸ்தஹப், அப்படிதானே? இப்போ அதோட தரஜா கூட எதுக்கெல்லாம் ஒழு செய்கிறது சுன்னத், எதுக்கெல்லாம் ஒழு செய்கிறது சுன்னத், சரியா? மா யுசன்னு லஹு அல் உது, மா யுசன்னு லஹு எதற்கு அல் உது உலு என்பது சுன்னத்தாக்கப்படுமா, அப்படிப்பட்டதை பற்றி உண்டான பாடம். யுசன்னல் உது உலி உமூரின், பல விஷயங்களுக்கு உலு என்பது சுன்னத்தாக்கப்படும். மினுகா அதில் கட்டுப்பட்டது தான், அந்த பல விஷயங்களில் கட்டுப்பட்டது. கிராத்து குரானின், என்ன செய்யறது? குர்ஆனை ஓதுறது. கிராத்தா தொடாம மனப்பாடமாக ஓதுறல்ல, அதுக்கு என்ன தேவை? தொட்டு ஓதுறதுக்கு ஒழு வந்து ஃபரது, அது அடுத்து வரும். ஆ கிராத்தா ஓதுறதுக்கு மனப்பாடமாக நம்ம ஓதுறோம், அதுக்கு ஒழு செஞ்சுக்கிறது. ரிவாயத்துஹு ஹதீசி, ஹதீஸின் ஹதீஸை ரிவாயத்து செய்வதற்காக, ஒரு ஹதீஸை சொல்றதுக்காக, ஹதீஸை. வ சமாஉஹுமா, அந்த ஹதீஸையும் குர்ஆனையும் செவிமடுப்பதற்காக. ஓதுறாள் ஒன்று, சொல்கிறாள் ஒன்று, இதை கேட்குற ஸ்டூடெண்ட்டு அல்லது யாரோ இருக்காங்கல்ல, அவங்க அந்த ஹதீஸை கேட்குறதுக்கோ குர்ஆன் கிராத்தை கேட்குறதுக்கோ ஒழுவு செய்கிறது சுன்னத். நாலு ஆச்சு. வ திக்ருல்லாஹி, அல்லாஹ் திக்ரு செய்கிறான், அதுக்கு தஸ்பீ செய்கிறது. வ தஅல்லுமு இல்மின் ஷரஇயின், ஷரஇயான இல்மை கற்பதற்கு. வ தஅலீமுஹு கற்றுக் கொடுப்பதற்கு, கற்பதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கு. ஷரஇயத்தான் அந்த இல்மு, நம்ம படிக்கிற ஷரஇயான இல்மு இருக்குல்ல, அதை கற்பதற்கும் உனக்கு ஒழுவு தேவை, கற்றுக் கொடுப்பதற்கு நானும் ஒழுவு செஞ்சுக்கிறது சுன்னத். வ கிதாபத்துக்கு, அதை எழுதுவதற்கு, எழுதுறீங்க. வ துஹூலு மஸ்ஜிதி, மஸ்ஜிதிலே நுழைவதற்கு. வ ஜியாரத்துன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியை ஜியாரத்து செய்வதற்கு ஒழுவு செஞ்சுக்கிறது. வ கதா, இவ்வாறு ஜியாரத்து சாயிரில் குபூரி, சில கபூர்களை ஜியாரத்து செய்வது. அலா மா கால பாதுல் உலமாயி, அப்போ சில உலமாக்கள் சொன்னார்களே அப்படிப்பட்ட சில கபறுகளை ஜியாரத்து செய்வதற்கு, ஏனைய கபறுகள்னு அர்த்தம். என்னது ஏனைய கபருஸ்தானுக்கு போகும்போது ஜியாரத்துக்கு போகிறோம்ல, அதுக்கு போகும்போது நம்ம என்ன செய்யறது? ஒழுவு செஞ்சுக்கிறது சுன்னத். அது சில சொல் உலமாக்கள் சொன்னதின் அடிப்படையில். சில உலமாக்கள் மேலே ரசூல்லாவுடைய இதுக்கு வந்து எல்லா உலமாக்களுமே சேர்ந்து சுன்ன சுன்னத்துங்கிறாங்க. இந்த ஏனைய கபருஸ்தானுக்கு சில உலமாக்கள் மட்டும் என்ன செய்கிறாங்க? சுன்னத்துங்கிறாங்க. அந்த அடிப்படை அதான் தனியாக சொல்கிறாங்க.
ஓ ஹுத்துபத்து கைரில் ஜும்மா, ஜும்மா அல்லாத ஹுத்துபா, ஜும்மாவுடைய ஹுத்துபாவுக்கு ஒழு ஃபரது, ஏன்னா தொழுகையுடைய ஸ்தானம். ஹுத்துபாவில் பேசினா கூட முடிஞ்சு போயிடுன்னு சொல்கிறாங்கல்ல, அன்னைக்கு ஜும்மாவுடைய ப பலனை இழந்து விடுவீர்கள்னு சொல்லுவாங்கல்ல. அதனால் ஜும்மா அல்லாத பெருநாக்கு ஹுத்துபா இருக்குது, நோன்பு பெருநாக்கு ஹுத்துபா இருக்குது இல்லை, இந்த ஹுத்துபாலெல்லாம் ஒழுவு செஞ்சுக்கிறது சுன்னத். உதாரணமாக வந்து தொழுது முடிச்சாச்சு பெருநா தொழுகை, ஒழு ஒருத்தனுக்கு முறிஞ்சிச்சு, இப்போ ஒழுவு செய்யணுமான அவசியம் கிடையாது, செஞ்சுட்டு வந்தால் சுன்னத். ஏன்னா தொழுது முடிச்ச பிறகு தான் ஹுத்துபா செய்வாங்க பெருநாக்கு, அடுத்தானே ஜும்மாக்கு ஹுத்துபாக்கு அடுத்து தொழுகை, பெருநாக்கு அப்போ ஒழுவு செஞ்சுட்டு வ வந்து உட்கார்ந்து அந்த ஹுத்துபா வந்து செவிமடுக்கிறது சுன்னத்து. வ நௌமுன் தூங்குவதற்காக ஒன்றை ஒழுவு செய்வதும் சுன்னத். வ அதானுன் பாங்கு சொல்வதற்காக ஒழுவு செய்வது சுன்னத். இகாமத்துன் இகாமத்து சொல்வதற்காக வேண்டி ஒழுவு செய்வது சுன்னத். வ குசுலுன் குளிப்பதற்காக ஒழுவு செய்வது, குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒழுவு செய்வது. வ அக்லு ஜுனுபின் ஒரு குளிப்பு கடமையான ஜுனூபாலி சாப்பிடுவதற்கு ஒழுவு செய்வது. ஜுனூபாயிட்டான், குளிப்பு கடமையாயிட்டு இப்போ சாப்பிடணும், சரி ஒழுவு செஞ்சுட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஓ ஷுருபுஹு அந்த ஜுனுபாலி குடிப்பதற்கு. வ வத்தீஹு மறுபடியும் வத்தி செய்வதற்கு, வத்தி அதான் மனைவியோடு சேருவதற்குன்னு அர்த்தம். ஜுனூப் ஆயிட்டான், மறுபடியும் எனது ஒழுவு செஞ்சுக்கிறது. வ ஹம்லு மையத்தின் மையத்தை சுமப்பது, மையத்தை மையத்தை சுமந்த பிறகு ஒழுவு செய்கிறது இங்கே கொண்டு வராங்க, அது முஸ்தஹப்புல போயிடும், அடுத்தானே. வ ஹம்லு மையத்தின் இங்கே மையத்தை சுமக்கிறதுக்கு முன்னாடி ஒழுவு செஞ்சுக்கிறது சுன்னத்து. வ ஹம்லு குத்துபி தப்சீரி தப்சீர்களினுடைய கிதாபை சுமப்பதற்கு, நிறைய தப்சீர் கிதாப் இருக்குது, அதை தூக்கிட்டு வரணும் நீ, அப்போ என்ன செஞ்சுக்கிறது? ஒழுவு செஞ்சுக்கிறது. வ சஅயுன் சஐ செய்வதற்கு ஒழுவு செய்வது. சஐ சஐனா என்னது? அந்த சஃபா மருவாக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடுவாங்க, இடையில கூட எனக்கு பச்சை லைட்டு போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல குதிச்சு குதிச்சு ஓடுவாங்க, சஐன்னு சொல்லுவாங்க. என்னது சஐ? சஃபா மர்வா ஏழு தடவை வருவாங்கல்ல, அங்கே தானே ஹாஜராமையார் வந்து அந்த தண்ணிக்காக வேண்டி ஓடுனாங்க, அதான் நம்ம ஓடுறோம். அந்த இடத்துல அந்த நேரத்தில் நம்ம ஒழுவு செஞ்சு சுன்னத். தவாஃபுக்கு ஃபரது, தவாஃபுக்கு இங்கே கொண்டு வருவாங்க, இங்கே தவாஃபு ஃபரல்னு கொண்டு வருவாங்க, இது சுன்னத். ஒகூஃபும் பி அரஃபா, அரஃபாவிலே தங்குவதற்காக. அப்போ ஹாஜிகள்லாம் என்ன செய்வாங்க? அரஃபாவில் போய் தங்குவாங்க, கொஞ்ச நேரம் என்ன செய்வாங்க? தங்குவாங்க. அப்போ தான் ஹஜ்ஜு கூடும். அப்போ தான் ரம்யு ஜிமாரி கல் எறிவதற்கு, என்னது ஷைத்தானு கல் எறிவதுன்னு ஒரு அமல் உண்டு இல்லை ஹஜ்ஜில், அந்த கல் எறிகிறதுக்கு ஒழுவு செஞ்சுக்கிறது.
அஞ்சு கல்லியடியது சுன்னத்.
புரியுதா? இவ்வளோ விஷயம் ஒழுவுல சுன்னத்து. வயதி ஃபி ஜமீஇ தாலிக, இந்த எல்லாவற்றிலேயும் கொண்டு வருவான். பினியத்தின் முஅத்தபரத்தின், கவனிக்கப்படக்கூடிய நியத்தை கொண்டு வருவான். சும்மா ஒழு செஞ்சுட்டு போயிடக்கூடாது. அங்கே நமக்கு நியத்து அந்த நியத்தை கொண்டு வந்து ஒழு செய்யும். நியத்துன்னு சொல்லி தந்தாங்க, நியத்தை என்ன செய்தாங்க சொல்லி கொடுத்தாங்க. அந்த கவனிக்கப்படக்கூடிய நியத்தை வச்சு தான் என்ன செய்யணும். வந்து ஒழு சுன்னத்து தானே, இதுக்கு எதுக்கு நியத்து, அப்படி கிடையாது. கரஃபைல் ஹதசி, ஹதஸை நீக்குகிறேன் என்று நியத்து, ஃபரதில் உது, உழுவோடைய ஃபரதை நியத்து வைக்கிறேன்னு நினைச்சு நியத்து வைக்கணும். அப்படி ஏதாவது கவனிக்கப்படக்கூடிய நியத்தை வச்சிருக்கணும். ஃபலா தக்ஃபி, போதுமாகாது. நியத்து சபபி, சபபினுடைய நியத்து போதுமாகாது. எப்படி? கல் உது இலி கிராத்தில் குர்ஆனி, குர்ஆனை ஓதுறதுக்காக நான் ஒழு செய்கிறேன் அப்படின்னு நியத்து வைக்கக்கூடாது. ஏன்னா குர்ஆனை ஓதுறதுக்காக ஒழு செய்கிறது ஃபரது அல்ல, சுன்னத்து. தொழுவதற்காக தவாப் செய்வதற்காக அப்படின்னா வேற. குர்ஆனை ஓதுறதுக்காக நினைச்சக்கூடாது, நியத்தில் கொண்டு வரக்கூடாது. நினைச்சக்கூடாது, சபபை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நியத்து சபபி, சபபினுடைய நியத்து போதுமாகாது.
அசலுக்கு இதான்
சபபினுடைய நியத்து என்ன? எதுக்காக சுன்னத்தோ அதை சொல்றது நியத்துல. நான் ஹதீஸை நான் ரிவாத்து ரிவாத்து செய்ய போறேன், அதுக்காண்டி ஒழு செய்யறேன். நான் மஸ்ஜிதுக்குள்ள நுழைய போறேன், அதுக்காண்டி ஒழு செய்கிறேன்.
நியத்து தான். உதுவுக்கான நியத்து மட்டும் தான் வைக்கணும். உதுவுக்கான நியத்து மட்டும் தான் வைக்கணும்.
ம் அங்க ஃபரது ஒழுவினுடைய நியத்துல சொல்லி தந்திருப்பாங்க, எந்தெந்த நியத்தெல்லாம் கூடுன்னு ஒரு எட்டு நியத்து உண்டு. அந்த நியத்துல ஏதாவது ஒன்று வைக்கணும். சொல்ல புரியுதா? இந்த நியத்து நான் தூங்குறதுக்காக ஒழு செய்கிறேன், வாங்கு சொல்றதுக்காக, அந்த நியத்தெல்லாம் சபபு உள்ள கொண்டு வரக்கூடாது. அசுத்தத்தை நீக்குவதற்காக, அப்படிதானே? ஒழுவினுடைய ஃபரலை நிறைவேற்றுவதற்காக அப்படி நியத்து வைக்கணும். பிஹிலாஃபில் அகுசாலில் மஸ்னூனா, சுன்னத்தாக்கப்பட்ட குளிப்புக்கு மாற்றமாக. சுன்னத்தாக்கப்பட்ட குளியல் இருக்குல்ல, அங்க சபபை சொல்லலாம். என்ன சொல்லலாம்? வந்து ஜுனூபாலி ஆயிட்டா குளிக்கிறது ஃபர்லு, வெள்ளி வெள்ளிக்கிழமை குளிக்கிறது சுன்னத்து. மற்ற நேரத்தை இதுக்கெல்லாம் சுன்னத்துன்னு இருக்குல்ல, ஒரு சில நேரத்தை குளிக்கிறது பின்னாடி வருது. அந்த நேரத்தை அந்த சபபு சொல்றது பிரச்சனை கிடையாது. எதுக்கு? குளிப்புக்கு சொல்றது பிரச்சனை கிடையாது. எதுக்கு? ஃபலா ஃபைன்னகா தசிஹு, அந்த குளிப்பு என்பது ஆகும் ஆகும் பினியத்தி அஸ்பாபிகா, அந்த குளிப்பினுடைய சபபை கொண்டு உண்டான நியத்திலான், காரணத்தை கொண்டு உண்டான நியத்தினால் குளிப்பு என்பது என்ன செய்யும்? எப்படி ஒருத்தனுக்கு குளிப்பு கடமையாயிட்டு ஃபரதாயிட்டுனா நான் அந்த ஜுனுபை நீக்கிறதுக்காக வேண்டி குளிக்கிறேன் அப்படின்னு நியத்து வைக்கிற மாதிரி சுன்னத்துக்காக குளிச்சு அந்த சுன்னத்தினுடைய சபபை சொல்லிக்கலாம். குளிப்பு விஷயத்துல சொல்லிக்கலாம், எந்த விஷயத்துல சொல்லக்கூடாது. ஒழு விஷயத்துல என்ன சொல்லணும்? ஒழு விஷயத்துல எதற்கு சுன்னத்தோ அந்த சபபை சொல்லக்கூடாது.
நான் குர்ஆன் ஓதுறதுக்காக என்ன செய்யக்கூடாது, கொண்டாடக்கூடாது. இங்கே இந்த எட்டு நியத்து நவைத்துல் உது அ நவைத்து அதா அல் உது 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 இ முன்னாடி நம்ம ஒரு பாடத்தில் வந்திருக்கு, முன்னாடி பாடத்துல சொல்லியிருக்கோம் இதை, புரியுதா? இந்த இதை கொண்டாடணுமே தவிர சபப் என்ன செய்யக்கூடாது, ஒழு விஷயத்தில் உள்ளே கொண்டாடக்கூடாது. ஆனால் குளிப்பு விஷயத்தில் எதற்காக வேண்டி குளிக்கிறானோ அந்த சுன்னத்தை குளிப்பு விஷயத்தில் கொண்டு வரலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாங்க. மொத்தம் இருபத்தி நாலு இது இருபத்தி நாலு விஷயத்துக்காக வேண்டி ஒழுவு செய்கிறது சுன்னத்துன்னு வருது. என்ன அப்போ எப்போவுமே ஒழுவோடே இருக்கிறது ஒரு பெரிய இதுதான். சொல்லுவாங்களே, இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி நோ தூங்குறதுக்கு ஒழுவு செய்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படியே நம்ம மூத்தா போனால் கூட நமக்கு வந்து என்னது பாவ மன்னிப்பு கொடுக்கப்படும்லாம் வருது இல்லை. ஒழுவோடி தூங்குறோம், அதுக்கு பெரிய ஒழுவோடி நன்மை கிடைக்கும். ஒழுவோடி தூங்குனதுக்கு தனி நன்மை உண்டு. அப்படியே வஃபாத்தானாலும் கூட ஒரு பெரிய பாக்கியம் தான் ஒழுவோடி என்னது வஃபாத்தானதுனால. சரி, ஓகே.